வணக்கம் யூடியூப் நேயர்கள் அனைவருக்குமே இனிய இரவு வணக்கம். ஜாதக பலன் பார்க்கக்கூடிய லைவ் செஷன் தான் போட்டிருக்கோம். ஜாதக பலன்கள் பார்க்கலாம். லைவ்ல இணையக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். கமெண்டில் உங்களுக்கான கேள்விகளை கொடுக்கலாம். ஜாதக பலன்களை பார்க்கலாம். நம்மளோட வீடியோஸ்கள் நிறைய போட்டிருக்கேன். அதுக்கு சப்போர்ட் பண்ணி வியூஸ்லாம் பண்ணி லைக்லாம் பண்ணி ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலையும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டீஸ் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைவில் ஜாதக பலன் விளக்கம் அப்படின்றதுல கண்டிப்பாக டெய்லியுமே லைவ் நைட்டு வரணும். கொஞ்சம் டைம் ஒர்க்கு அப்படின்றதுனால வர முடியல. இனிமேல் அடிக்கடி உங்களுக்கு லைவில் வருவேன். ஜாதக பலன்களை நம்ம பார்க்கலாம். கமெண்டில் உங்களுக்கான கேள்விகள் அப்படின்றத கொடுக்கலாம்.